கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மர்க்கு எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் அதனுடைய 4வது வார்த்தையிலே நாம் இப்படி படிக்கிறோம். இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும், இவைகள் எல்லாம் நிறைவேறும் காலத்திற்கு அடையாளம் என்ன, எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசுவும் சீடர்களும் அந்த எருசலேம் தேவாலயத்திலே காணிக்கப்பட்டியின் பக்கத்தில் இருந்துட்டு அவர்கள் இறங்கி போனார்கள். போகிற வழியில் இந்த தேவாலயத்தின் வெளியே வந்த பொழுது வேறு தேவாலயம் பயங்கரமான அழகில் பணிந்து வைத்திருந்தார்கள். ஆனால் அதை பார்த்து ஒரு சீடன் சொன்னான், ஆண்டவரே இதை பாரும், எவ்வளவு அழகாக அவர்கள் செய்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னார். சொன்னபோது இயேசு அவர்களோடு சொன்னார், இது எவ்வளவு அழகாக வடிவமைக்கப்பட்டிருந்தாலும் இது ஒரு கல்லுக்கு பொறுத்த ஒரு கல் இல்லாமல் இடிபட்டு போகிற ஒரு காலம் வரும் அப்படின்னு கொண்டு சொன்னார். அப்போ பிறகு அவர்கள் ஒலிவமலையில் எருசலேம் தேவாலயத்துக்கு எதிராக எருசலேம் தெய்வம் காணப்படும்படியாக போயிருந்தார். அப்பொழுது இயேசு கிறிஸ்துவிடம் சீடர்கள் கேட்டார்கள், இது ஆண்டவரே நீர் இப்படி சொன்னீர், இடிக்கப்பட்டு போகிற காலம் வரும் அப்படின்னு. அப்போ அது எப்போ சம்பவிக்கும், அதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற அடையாளங்கள் என்ன அப்படி என்று கேட்கிறார்கள். அப்போ கேட்கும்போது அந்த காலத்திலே நடக்க போகிற காரியங்களை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். சொல்லும் பொழுது அதன் 5வது 6வது வார்த்தைகளில் அவர் இப்படி சொல்லுகிறார். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவர்கள் ஆரும் அவர் முதலாவதாக அவர்கள் சொன்னப்பட்டது என்று சொன்னால், ஒருவன் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று. இப்பொழுது நாம் இப்பொழுது இந்த கால அளவில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நமக்கு தெரியும் இன்றைக்கு பின்ன மனித தேவர்கள் அங்கே அங்கே எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இல்லை, இயேசுவின் நாமத்தை சொல்லி வந்து அற்புதங்களும் அடையாளங்களும் காட்டி அவர்கள் செய்கிற அற்புதங்களும் அடையாளங்களும் எல்லாம் அவர்கள் ஒரு வெளிச்ச தூதனாலேயோ பிசாசினாலேயோ அடையாளங்களும் செய்துட்டு அதில் இயேசுவுக்கு நாமத்தை குறிப்பிடுகிறார்கள். அப்போ சொல்லி அவர்கள் என்ன செய்கிறான்னு சொன்னால், ஆண்டவருடைய நாமத்தின் பேரினால அநேகரை வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது இப்போ இருக்கிற இந்த ஒரு கால அளவை பார்க்கும் பொழுது நமக்கே தெரியும், ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு ஆரம்பங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த நாட்களிலே நாம் உதாசீனமாக இருக்காமல் கர்த்தருடைய வசனத்தை வாசித்தால் தான் நமக்கு தெரியும் அதில் இல்லாதது எது நடக்குது என்று சொல்லி. நாம் வேத வசனங்களை நன்றாக வாசித்து இதில் இல்லாத ஒரு உபதேசம் அல்லன்னா இதுக்கு புறம்பான காரியங்கள், இதை வளைத்து ஒடித்து சொல்லுகிற காரியங்கள் வரும் பொழுது நாம் நம்மைத்தானே சிந்தித்து நாம் நம்மைத்தானே கர்த்தரிடத்தில் நாம் கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட இருந்து நம்மை கடைசி பரியந்தம் வழி தெற்றி போகாமல் நடத்தும். அதற்காக நாம் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய பாதத்திலே கொடுப்போம், ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, உமது வருகைக்கு முன்னாக நடக்கிற காரியங்களை குறித்து நாம் ஆண்டவருக்கு படித்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவரே, ஜனங்கள் ஒருபோதும் ஆண்டவரே இப்போ வஞ்சிக்கப்பட்டு போகாதிருக்கும்படியாய் உம்முடைய வசனத்தை நன்றாக கற்று அதன்படி நடக்க வேண்டிய கிருபை உமது பிள்ளைகளுக்கு தாரும் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே அப்பா முடிவு பரியந்தம் நிலை நின்று உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேருவரையிலும் உமது வலதுகரம் பிடித்து எங்களை வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.